திருவெளிப்பாடு புத்தகத்துல ஒரு ரொம்ப மர்மமான சுருள் பத்தி சொல்லியிருக்கு. அந்த ஒரு சுருளை மட்டும் திறக்கலைன்னா இந்த முழு பிரபஞ்சமே அழிஞ்சிடும் சொல்றாங்க. அப்படி என்ன இருக்கு அதுல? வாங்க, அந்த ஏழு முத்திர போட்ட சுருளோட ரகசியத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
இந்த கதை ஒரு பெரிய பிரபஞ்ச நெருக்கடியோட தொடங்குது. கடவுளோட கையில ஒரு சுருள் இருக்கு. அதுலதான் இந்த முழு படைப்போட தலைவிதியே அடங்கியிருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, அதை திறக்க தகுதியான ஒருத்தர் கூட இந்த பிரபஞ்சத்திலே இல்ல. ஒரு சுருளை திறக்கிறது எதுக்கு இவ்ளோ பெரிய விஷயமா இருக்கணும் இல்லையா?
இந்த கேள்விக்கு பதில் தெரியணும்னா நம்ம கதையோட ஆரம்பத்துக்கே போகணும். இந்த சுருள் நிஜத்துல என்னன்னு புரிஞ்சுக்க நாம ஆதாம் காலத்திலிருந்து தொடங்க வேண்டியிருக்கு.
முதல்ல ஒன்ன தெளிவா புரிஞ்சுக்கணும். இது ஏதோ சாதாரண புத்தகம் இல்ல. இது ஒரு முக்கியமான சட்ட ஆவணம். அதாவது இந்த முழு உலகத்தோட உரிமை பத்திரம். யோசிச்சு பாருங்க, இந்த பூமிய பாத்துக்கிற பொறுப்போட கடவுள் இந்த பத்திரத்தை மனிதர்களோட முதல் பிரதிநிதியான ஆதாமிடம் கொடுத்தார். அவர்தான் இந்த உலகத்தோட நிர்வாகியா இருந்தார்.
ஆனா அப்புறம் எல்லா தலைகீழா மாறிடுச்சு. மனித குலத்தோட கதை ஒரு சட்டப்பூர்வ அதிகார பரிமாற்றமா அமைஞ்சிடுச்சு. ஆதாம் கடவுளுக்கு கீழ்ப்படியாம போனதால அந்த உரிமை பத்திரத்தை இழந்துட்டார். அதோட அதிகாரமும் வேறொருத்தர் கைக்கு போயிடுச்சு.
இதோட விளைவுகள் ரொம்பவே மோசமா இருந்துச்சு. அன்பு, ஒழுங்குன்னு இருந்த இந்த உலகம் குழப்பமும் அதிகார போட்டியும் நிறைஞ்ச ஒரு இடமா மாறிப்போச்சு. இங்கதான் ஒரு சட்டச்சிக்கல் வருது. அந்த பத்திரம் சட்டப்படிதான் இழக்கப்பட்டது. அப்போ அதை திரும்ப வாங்குறதும் சட்டப்படிதான் இருக்கணும். கடவுள் தன்னோட நீதிய அவரே மீறமாட்டார் இல்லையா? அதனாலதான் ஒரு மீட்பர் தேவைப்பட்டார்.
சரி, ஒரு பரம்பரை சொத்தை சட்டப்படி இழந்துட்டா அதை எப்படி திரும்ப வாங்குறது? இதுக்கான பதில் ஒரு பழங்கால எபிரேய சட்டத்துல மறைஞ்சிருக்கு.
அந்த காலத்துல உங்க உறவினர் யாராவது அவரோட நிலத்தை வித்துட்டா, ஒரு நெருங்கிய சொந்தக்காரர் அத காசு கொடுத்து திரும்ப வாங்கி குடும்பத்துக்கே திருப்பி கொடுக்கலாம். இதுதான் உரிமை மீட்கும் உறவினர் சட்டம். நம்ம பூமிக்கும் இதே சட்டம்தான் பொருந்தும்.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய சிக்கலே வருது பாருங்க. மீட்பரா வர்றவரு ஒரு மனுஷனா இருக்கணும். அதே சமயம் அவர் எந்த பாவமும் செய்யாதவராவும் இருக்கணும். அது மட்டும் இல்ல, பாவத்துக்கான தண்டனையான மரணத்தையும் ஏத்துக்கணும். யோசிச்சு பாருங்க, இந்த மூணு தகுதியும் ஒரே ஆளுக்கு எப்படி பொருந்தும்? இதுக்கு சாத்தியமே இருக்கா?
ஒரு தேவதூதர் நமக்கு சொந்தக்காரர் கிடையாது. அதே போல ஒவ்வொரு மனுஷனுக்கும் பாவம் இருக்கு. இதனாலதான் தொடக்கத்துல அந்த பிரபஞ்சமே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு நின்னுடுச்சு. ஏன்னா தகுதியான ஒருத்தர கூட அங்க இல்ல. இந்த முழு பிரபஞ்சமே நம்பிக்கை இழந்து நின்னப்போ ஒருத்தர் மட்டும் முன்னால வர்றாரு. இந்த எல்லா சட்டப்பூர்வ தகுதிகளையும் பூர்த்தி செய்யற ஒரே ஒருத்தர். அது இயேசு கிறிஸ்து. அவர் ஒரு மனிதனாக பிறந்ததால அவர் நம்மளோட உரிமை மீட்கும் உறவினர். அவர் எந்த பாவமும் செய்யாம வாழ்ந்ததால அவருக்குன்னு எந்த கடனும் இல்ல. அவர் சிலுவையில மரிச்சது மூலமா பாவத்துக்கான விலைய கொடுத்தார். இப்படி எல்லா தகுதியையும் அவர் ஒருத்தரே பூர்த்தி செஞ்சார்.
இதுதான் சட்ட ரீதியான தீர்ப்பு. அவரோட தியாகம்ங்கிறது ஒரு சோகமான சம்பவம் மட்டுமல்ல, அது இந்த உலகத்தோட பத்திரத்தை திரும்ப வாங்குறதுக்கான ஒரு சட்டப்பூர்வமான பரிவர்த்தனை.
அப்ப முத்திரைகளை உடைக்கிறதுனா என்ன அர்த்தம்? அது சும்மா ஒரு புத்தகத்தை படிக்கிற மாதிரி இல்ல. அதே இந்த உலகத்தோட தலைவிதியையே மாத்தி எழுத போற ஒரு செயலோட தொடக்கம். அந்த உரிம பத்திரத்தை செயல்படுத்துறது.
அதாவது இந்த சுருளை திறக்கிற அந்த நொடி, இந்த உடைந்த உலகத்தோட பழைய கதை முடிஞ்சு எல்லாமே புதுசா மாறுற ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குது.
இது வெறும் மனுஷங்கள பத்தினது மட்டும் இல்ல, இது முழு பிரபஞ்சத்தோட மீட்பு. பாவத்தோட சாபம் நீக்கப்படும், தீய சக்திகளுக்கு கடைசி தீர்ப்பு வழங்கப்படும், இந்த படைப்பு திரும்பவும் புதுப்பிக்கப்படும். அப்போ மனித குலம் தன்னோட உண்மையான பொறுப்ப ஏத்துக்கும்.
அது மட்டும் இல்ல, இந்த சம்பவம் வரலாற்றோட இறுதிக் கட்டத்தை குறிக்குது. இது ஏதோ இறையியல் தத்துவம் மட்டும் இல்ல, இது காலத்தோட முடிவோட ஆரம்பம். கடிகாரம் ஓட ஆரம்பிச்சிடுச்சு.
அப்போ இந்த சுருள்ங்கிறது வெறும் ஒரு பழைய காலத்து சின்னம் மட்டும் இல்ல, அது நம்ம வரலாற்றோட ஒரு சட்டபூர்வமான வரைபடம் மாதிரி. இந்த விளக்கத்தை நாம ஏத்துக்கிட்டோம்னா அந்த சுருள் இப்போ திறக்கப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை நாம தான் அந்த வரலாற்றோட இறுதி கட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கோமா? அப்படி இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்க நினைக்கிறீங்க?